அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருக்கும் போது சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. இந்த வருடத்தின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தில் அதிக கவனம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு தேவை. அதோடு மட்டுமல்லாது இந்த வருடத்தின் இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நடைபெற இருக்கிறது. காலை ஐந்து மணிக்கு துவங்கக்கூடிய ஐந்து முப்பது மணிக்கு துவங்கக்கூடிய சந்திர கிரகணம் ஒரு மணி நேரம் இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் நீடிக்கின்றன. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும். ஆனால் முதல் சந்திர கிரகணம் மார்ச் பதினான்காம் தேதி நடைபெறக்கூடிய இந்த கிரகணம் இந்தியாவில் தென்படாது. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், ரஷ்யா போன்ற நாடுகளில் இந்த சந்திர கிரகணமானது தென்படும். பொதுவாக சந்திர கிரகணம் என்பது சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையில் பூமி வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சந்திர கிரகணத்தின் போது சில எதிர்பாராத நல்ல நிகழ்வுகள் நடைபெறாத சூழல் உருவாகும். எனவேதான் அந்த வேளையில் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் ஆகிய இரு கிரகணங்களிலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் சப்தமத்தில் சந்திரனும் கேதுவும் அமர்ந்திருக்கும் போது ஏற்படுகிறது. அதற்கு பிறகு அவர் அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க சந்திரன். அதோடு மட்டுமல்லாது ஜென்மத்தில் ராகுவும் உச்சம் பெற்ற நிலையில் சுக்கிரன் வக்ரகதியிலும் நீச்சம் பெற்ற நிலையில் புதன் வக்ரகதியிலும் ஜென்மத்தில் வலம் வருகின்றன. விரயஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் சூரியன் இணைந்திருக்கிறார். தைரியஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குரு வலம் வருகிறாருங்க. மிக வலுவாக சுகஸ்தானமாகிய நான்கில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வலம் வருகிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கும் போது சந்திர கிரகணத்தின் போது என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது உறுதியாக கோவிலுக்கு செல்வதை நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் தவிர்ப்பது நல்லது. அதிலும் குறிப்பாக இறைவனை தொட்டு வழிபடுவதை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது சமைப்பது மற்றும் உணவு அருந்துவது போன்றவற்றையும் தவிர்க்க வேண்டும். பயணங்கள் மேற்கொள்வதையும் தவிர்ப்பது நல்லது. மிக முக்கிய முடிவுகளை மீனராசிக்காரர்கள் எடுப்பதையும் தவிர்ப்பது உறுதியாகவே நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். சுப நிகழ்வுகள் நடத்துவது போன்றவற்றையும் தவிர்ப்பது மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். அதுபோன்று கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவதையும் மீனராசிக்காரர்கள் தவிர்ப்பதால் நல்ல பலன் நிறைவாக உங்களை தேடி வரும். மேலும் மீனராசி கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை கட்டாயம் தவிர்க்க வேண்டிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது என்ன செய்ய வேண்டும் என்றால் சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் நேர்மறையான சிந்தனையுடன் மனதில் இறைவனை நினைத்து இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்ளும் போது நல்ல முன்னேற்றம் நிறைவாக தங்கள் வாழ்வில் கிடைக்கும். கோபத்தை தவிர்த்து சாந்தத்துடனும் அமைதியுடனும் பணிகளை மேற்கொள்வதால் அபரிவிதமான மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது சந்திர கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு மீனராசிக்காரர்கள் உறுதியாக தங்களுடைய வீட்டில் இருந்து அல்லது இருக்கக்கூடிய இடத்திலிருந்து உறுதியாகவே வெள்ளை நிற பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் கொடுங்கள். தானம் கொடுப்பதால் பல வகையான நன்மை உறுதியாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.